நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான் அந்த கடவுள். அவங்களுடைய உழைப்புக்கு கிடைத்த பரிசு, அதை நான் சொல்லுவேன். இது உங்களுடைய உழைப்புக்கு கிடைத்த பரிசு. என்னுடைய நான் மனசார உங்களை நான் வாழ்த்துறேன். இன்னும் நீங்கள் இன்னும் மேலும் மேலும் பெரிய லெவலுக்கு நீங்கள் வரணும். இது கம்பேக் மனிதநேயம் சார்பாக என்னுடைய 1 ரூபாய் மனிதனுக்கு இன்கிரிமெண்ட்டு 1000 ரூபா போட போகிறாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் எப்படி நான் ஏற்றுக்கிட்டேன்னா, ஒரு சின்ன வேண்டுகோள். இது வந்து நான் இந்த வீடியோ வந்து நான் இது இந்த வார்த்தை இந்த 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 இது எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல. சாரி, இது நான் தப்பாக பேசியிருந்தேன், மன்னிச்சுக்கோங்க. இது வந்து உங்களுடைய உரிமை. இது வந்து நீங்கள் உங்கள் மனசு, நீங்கள் இது வந்து நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் வீடியோ மூலமாக நான் சொல்கிறேன். எனக்கு எப்படி பேசணும்னு எனக்கு தெரியல. சின்ன வேண்டுகோளாக நான் வைத்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எனக்கு என்னதுன்னா, நான் ஒரு போன வாரம் எனக்கு இன்கிரிமெண்ட் போட போகிறாங்கன்னு நான் கொஞ்சம் வீடியோ மூலமாக நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன். சாரி, எனக்கு இன்கிரிமெண்ட் எனக்கு போடல. ஏன்னா இது வந்து கடவுளுடைய தீர்ப்பு, அவ்வளோதான். இப்போ நான் நல்லது பண்ணுறேன், நான் நல்லது பண்ணுறேன், இவங்களுக்கு வந்து நான் 1000 ரூபா நான் இன்கிரிமெண்ட் போடணும் அப்படி கிடையவே கிடையாது. அதுக்கு ஒரு நேரம் வரும், அதுக்கு நம்ம கடுமையாக நம்ம உழைக்கணும். ஆனால் நான் இப்போ மனசார சொல்கிறேன், இவங்க எல்லாரும் இன்கிரிமெண்ட் வாங்கியிருக்காங்க. எனக்கு அதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நான் முயற்சி பண்ணுவேன். எனக்கு வந்து அவங்க நல்லா இருந்தாலே போதும். என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா சாரி, நான் தெரியாமல் நான் ரெண்டு மூணு வாட்டி நான் சொல்கிறேன், தப்பாக நினைக்க வேண்டாம். இந்த வீடியோ பார்க்கும் நீங்கள் வந்து இன்கிரிமெண்ட் வாங்கியிருக்கீங்க. அந்த இன்கிரிமெண்ட்டில் ஒரு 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 ஆளுக்கு மட்டும் நீங்கள் அந்த பைசாவில் மட்டும் சாப்பாடு வழங்கிருங்க. இது நான் சொல்கிறேன். அது வந்து உங்களுடைய மனசு சொன்னால் கண்டிப்பாக நான் கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க. நான் சொல்லிட்டேன், உங்கள் மனசு சொல்லணும்.